ஆத்தி, ஒரு பவுனா? எம்மாடியோ, ஏண்டி ஒரு பவுனுன்னா எம்புட்டு வேலை விற்கிது தெரியுமா? ஒரு லட்சம்டி, ஒரு லட்சத்துக்கு மேலேயே போகும் போல. அப்படி இருக்கிறப்ப நீ என்ன அசால்ட்டா சொல்ற? ஆ, எவ்வளோ விற்றாலும் செய்கிறத செஞ்சு தானே ஆகணும். செய்யாமல் எனக்கு என்னான்னு இருப்பியா? எம்புட்டு விற்றாலும் செய்கிறத செஞ்சுத்தேன் ஆகணும். ஒரு பவுனு கொண்டாந்துருங்க. ஏன் எனக்கு போடக்கூடாதா? ஆ, பிரியா மவளுக்கு போட்டிங்கல்ல. என்ன அமுதா தாச்சி? குட்டிமா வா அமுதா தாச்சி, என் மேலே எதுவும் உனக்கு கோமா சொல்லு. என்னடா நம்ம தங்கச்சி இப்படி விரட்டிட்டாளே அப்படின்னு எதுவும் என் மேலே உனக்கு கோவமா தாச்சி? இல்லைம்மா, எனக்கு ஏன் உன் மேலே கோவம் வரப்போகுது? கோவம்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்புறம் ஏன் வந்து கத்திட்டு இருக்கிய? சாரி அத்தாச்சி, என்னதான் இருந்தாலும் உங்கள் தங்கச்சியை நான் பேசி அமுச்சிட்டேன். கோவம் தான் அத்தாச்சி, எவ்வளோ நாள் தான் உங்கள் தம்பியே சமாளிப்பார். அதனால தான் நான் அவ திட்டி அமுச்சிட்டேன். ஆனாலும் உங்கள் தங்கச்சி வீட்டுக்காரு என்ன வார்த்தை சொல்லிவிட்டார் தெரியுமா என்னைய? தங்கச்சி வீட்டுக்காரு என்னத்த பேசினாரு? அத்தாச்சி, உங்களுக்கு தெரியாத அந்த விஷயம்? ஏன் கேட்குறிய? அவர் வந்து குழந்தை இல்லாத விஷயத்த சொல்லி காமிச்சிட்டாரு அத்தாச்சி. மனசே வேதனையாக இருக்கு தெரியுமா? அந்த வேதனையில தான் உட்காந்துருக்கேன். நான் என்னமோ அவங்கள விரட்டினேன் தான், இல்லைன்னு சொல்லலை. விரட்டினேன்னு சொல்கிறத விட ஒன்றுமே இந்த வீட்டுக்கு செய்ய மாட்டேங்கிறீங்க நான் சொன்னேன் தான் அத்தாச்சி. ஆனால் இப்படியெல்லாம் சொல்லி காமிப்பார் அந்த அண்ணனை நான் ஒரு நாளும் நினச்சதே இல்லை. நான் அந்த அண்ணனை கூட பிறந்த தங்கச்சியை மட்டும்தான் நினைக்கிறேன். ஆனால் அவர் என்னை அப்படி நினைக்கவே இல்லை அத்தாச்சி. படக்குன்னு பிள்ளை இல்லைன்னு சொல்லி தொலைச்சிட்டார் தெரியுங்களா? அவ்வளோ வேதனை கஷ்டமாக இருக்கிறோம் அத்தாச்சி. ஏன் உங்களுக்கு தெரியாத அந்த விஷயம்? ஏன் கோவமா இருக்கிய? இதெல்லாம் எனக்கு தெரியாது சுந்தரி. எனக்கு இந்த மாதிரி விஷயம் எதுவுமே தெரியாது. எங்கள் அம்மா சொன்னாதானே தெரியும். அவங்க தான் நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க. அதனால் எனக்கு இந்த விஷயத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. அவங்க பேசினாதானே எனக்கு தெரியும். சரி, இப்போ என்ன சத்தம் போட்டீங்களே? நான் இதெல்லாம் தெரிஞ்சுன்னு நினச்சேன்.
அது இல்லை சுந்தரி, அமுதா மகளுக்கு பர்த்டேயா.
ஐயோ குட்டிமாக்கா, குட்டிமா அழகி, உனக்கு பர்த்டே வருதா? அத்தைக்கு என்ன தரீங்க? கேக் தரீங்களா? செல்லக்குட்டி செல்லக்குட்டி, அத்தை உனக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வரவா?
ஆ சுந்தரி, ட்ரெஸ் மட்டும் எடுத்துட்டு போனாதான் ஓகேவே. ஒரு பவுன்ல செயின் கொண்டு வர சொல்லி அமுதா கேக்குது.
ஒரு பவுன்லையா? ஒரு பவுன் ஒரு லட்சத்துக்கு மேலேயே விற்கிதேங்க. எப்படிங்க ஒரு பவுனில் கொண்டுட்டு போக முடியும்? ஒரு லட்சத்துக்கு மேலேயே விற்கிதே, நம்மளால் எடுக்க முடியாதேங்க.
எடுக்க முடியாதுதான். அமுதா கேட்டு சண்டை போடுது. என்ன பண்றதுன்னு தெரில.
அத்தாச்சி, உங்கள் அண்ணன் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார் அத்தாச்சி. பாவம் அவர். அவர் இப்போ சமாளிக்க முடியாத நிலமையில இருக்கார் தெரியுமா? இப்போ போய் ஒரு பவுன் கேட்குறீங்களே, எப்படி அத்தாச்சி? நானே ஹாஸ்பிட்டல் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, அந்த ஹாஸ்பிட்டலில் போய் செக்கப் பண்ணதுக்கு அதுக்கு வேற அமௌண்ட் ரெடி பண்ணணும். அதுவே என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. நீங்கள் என்ன திடீர்னு ஒரு பவுன் போட சொன்னால் எங்கே போவார்?
குட்டிமாக்கு காது குத்தெல்லாம் வைப்பீங்கல்ல, அப்ப கண்டிப்பா ஒரு பவுன் போட்டுடுறோமே. பிரியா மகளுக்கு மட்டும் பணக்கார வீடுன்னு சொல்லி ரெண்டு பவுனோ ஒரு பவுனோ போட்டீங்களே, ஞாபகம் இருக்கா? உனக்கு இருக்காது. ஆனா எங்க அம்மாவும் எங்க அண்ணனும் போய் போட்டாக. நீ அதுக்கப்புறம் தானே கல்யாணம் ஆச்சு உனக்கு, அதனால உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் போய் போட்டாக. அப்போ என் பிள்ளை மட்டும் நாங்கள் கஷ்டப்படுற குடும்பம், அதனால எங்களுக்கு மட்டும் போட மாட்டீங்களா? அப்படிதானடி? ஆச்சே, அப்படியெல்லாம் இல்லை தாச்சி, அப்படியெல்லாம் நாங்கள் நினப்போமா உங்களை போய்? சொல்லுங்க, எங்ககிட்ட காசு பணம் இருந்தால் உங்களுக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறோம்? எப்படி சுந்தரி உன்னால் மட்டும் இப்படியெல்லாம் பேச முடியுது? ஆத்தி யாருக்கு செய்ய போகிறோங்கிற அப்படி நினச்சிருந்தா என் தங்கச்சியை வச்சு சோறுல போட்டிருப்ப. அதை விடுங்க, நாங்கள் இப்போலாம் செய்ய முடியாது, கோச்சுக்காதீங்க. ஒரு ட்ரெஸ்ஸு கேக்கு இது மட்டும்னா நான் அவங்க வாங்கிட்டு வர்றோம். அதை தவிர செயின் அதெல்லாம் இப்போதைக்கு முடியவே முடியாது. பாவம் உங்கள் அண்ணன், அவரே ரொம்ப கஷ்டத்தில் இருக்காரு, கண்டிப்பாக முடியாது. இனிமே அம்மா வீட்டு உறவெல்லாம் நான் எதிர்பார்க்கல சுந்தரி. எனக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்க. ஆமாம், என் நாத்தனார் வளகாப்புக்கு வராத உங்களையே நான் அப்போவே நினச்சிட்டேன், இவங்கெல்லாம் சும்மா கொஞ்சம் கூட நம்மளை மதிக்க மாட்டாங்க போல, எல்லாம் காசு பணம் இருந்தால் மட்டும்தான் சொந்தம் பந்தம் எல்லாம் அப்படின்னு அப்போவே நான் முடிவே பண்ணிட்டேன் சுந்தரி. அதனால் எனக்கு செய்ய வேண்டிய கடமையை நீங்கள் செஞ்சிருங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான். அப்போ உனக்கு அண்ணன் வேண்டாம், ஆத்தாக்காரி நான் வேண்டாம், அண்ணன் பொண்டாட்டி இவ வேண்டாம். ஏண்டி பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சுக்கிட்டு தாய் மாமன் வரவே வேண்டாங்கிற? ஆத்தி ரொம்ப தான் உங்கள் வீட்டில் பிறந்த பிள்ளை எனக்கு எல்லாம் பண்ணிட்டியே. ஆ, உன் மக வயசுக்கு வந்தா அதுக்கு சடங்கு சுத்த எல்லாம் செய்யணுமே, அப்போ அதுக்கெல்லாம் மாமங்காரன் அப்பத்தாக்காரி எல்லாம் வேண்டாமா? செய்யுங்க, செய்ய கூப்பிடுவேன் தான். பாவம் பார்க்கறதுக்கெல்லாம் வேலையே இல்லை இனிமேல், அதுக்கு தான் சொல்ல வரேன். அத்தாச்சி இப்போ என்ன அத்தாச்சி, உங்களுக்கு ஒரு பவுன் பிள்ளைக்கு போடணுமா? ஆ என்ன அத்தாச்சி இவ்வளோ தூரம் நாங்கள் எடுத்து சொல்கிறோம், புரிஞ்சுக்க மாட்டேங்கிறிய. சரி சரி விடுங்க, போடுவோம். ஆமாம், சண்டை ஓட்டுக்கிட்டு என்ன செய்ய? ஏங்க போடுவோங்க.
நான் ரொம்ப மன வேதனையில இருக்கேன் சுந்தரி, பேசாம இரு. போடுவோன்னா எங்க இருந்து போடுவ?
இருக்க பழசு பட்டையை மாற்றிட்டு தான் போடணும், அப்புறம் என்ன பண்ணுறது? அவங்களே வாயை திறந்து கேட்கும்போது நம்ம போடாமல் இருக்க முடியுமா? சொல்லுங்க, போடுவோம் விடுங்க.
ம் சோப்பா மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்கு. நீ அசால்ட்டா போடுவோம் போடுவோங்கிற, இதெல்லாம் என்னத்த சொல்றதுன்னு தெரியல எனக்கு.
சரி நான் வர்றேன், வந்துருங்க நாளை கழிச்சு. ஆமாம் போவோம். எவ்வளோ திமிரு பாடுறியம்மா, நான் பெத்த மவளும் இப்படி இருக்காளுக. இந்த அமுதா ஒரு மாதிரி தான் இருந்தா எல்லா பேச்சும் கேட்பா, சொல் பேச்சு கேட்பா, நம்மளுக்கு ஏத்தாப்புல நடந்துக்குவா. இப்போ என்னடான்னா பொசுக்குன்னு இப்படியெல்லாம் பேசுறா. ஆத்தி மகளுக்கு ஒரு பவுன்ல போட்டாதானாம்ல, இல்லைன்னா என்னம்மா வாய் அடிக்கிறாள்வ எல்லாரும், என்னது இது? ஏம்மா சுந்தரி, நீ ஒரு வார்த்தையில போட முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே, எதுக்கு போடுறேன்னு ஒத்துக்கிட்ட நீ? ஒருத்தவங்க கூட தான் சண்டை போட்டு அமுச்சாச்சுத்த, இப்போ திரும்பியும் இவங்க கூடலாம் சண்டை போட்டுட்டா இருக்க முடியும்? நமக்கு நாலு சொந்த பந்தம் வேண்டாமா சொல்லுங்க? விடுங்க, ஆசையாக வந்து கேட்குறாங்க, யாருக்கிட்ட கேட்குறாங்க? பிறந்த வீட்டில் தானே கேட்குறாங்க, போடுவோம், அப்புறம் என்ன பண்ணுறது?
விடுமா, எவ்வளவோ செலவாகுது. இதுகிட்ட சண்டையா போட்டுக்கிட்டு இருக்க முடியும் தங்கச்சிக்கிட்ட? போட்டு தான் ஆகணும், போடணும் அப்படின்னா போடுவோம் விடு. சண்டை அடிச்சு என்ன செய்ய முடியும்? ஆ, போட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. போடுவோம், பார்ப்போம்.
என்ன வேணும்? முட்டை பொரிச்சு வேணுமா? ஆ? ஆமாம்மா, முட்டை பொரிச்சு கொடுங்கம்மா, முட்டை ஆம்லெட் போட்டு கொடுங்கம்மா. இந்த ரசம் சோறை எப்படி இதை மட்டும் நான் திங்கிறது? அப்படியே அடிச்சேன்னா தாங்க மாட்டேன். மரியாதைக்கு தின்னுட்டு எந்திரிச்சு போ. இப்போதான் முட்டை வேணுமா? முட்டை போடி. உங்கள் அப்பா வச்சிருக்க வரிசையில் இப்போதான் முட்டை கூட வாங்கி திங்க வக்கு இல்லாமல் உட்காந்துருக்கோம். பேசுகிற பேச்சு. உங்கள் அப்பா பொழைக்கிற பொழப்புக்கு நாண்டுக்கிட்டு சாவலாம். என்னதான் பொழைக்கிறானா அந்த ஆள். நல்லா பொழப்பு பொழைச்சான். சொத்து பத்து பூரா கொடுத்து புட்டு உக்காந்துருக்கேன் இப்போ நடு ரோட்டில். பத்தாததுக்கு நம்மளையும் நடு ரோட்டில் உட்கார வச்சிருக்கேன். அந்த ஆளெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. இருக்கிறதுக்கு போய் தொலையலாம். அந்த ஆள் சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கான். உனக்கு இப்போ முட்டை கேட்குதா? முட்டை இருக்கிறத தின்னுட்டு எந்திரிச்சு போ, அரைஞ்சு போடுவேன் அரைஞ்சு. ஏம்மா பிரியா, நிலமை சரியில்லை தான், அதுக்குன்னு என் மவனை இப்படி பேசாத என்ன? ஓவராதாம்மா நீ பேசுகிற. அதுக்கு என்ன செய்வான் அவன்? அதுக்கு அவன் என்ன செய்வான்னு கேட்டேன். என்னமோ சூழ்நிலை அப்படி இப்படின்னு மாறி போச்சு. முன்னேற மாட்டோமா? அவனும் தானே கடந்து தன்னால் தவியா தவிக்கிறேன், போகாத வேலைக்கெல்லாம் போகிறேன், இப்போ தான் ஏதோ ஒரு வேலை கிடச்சி போய்கிட்டு இருக்கேன். ஏம்மா அப்படி அவனை செத்தரலாம், இருக்கிறதுக்கு போகலாம் வரலாம், நாண்டுக்கிட்டு சாகலாம், அவன் இவன்னு பேசுகிற? ஆ, காசு பணம் இருந்தால் தான் புருஷனை மதிப்பியா? இல்லைன்னா அப்படி தான் பேசுவியா? உன் வாட்டுக்கு வாயில் வந்தபடியெல்லாம் பேசாத பிரியா. ஆ, ஒரு அளவுதே. நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன். உங்கள் அப்பன் அவன் இவன் அவன் இருக்கா, அதுக்கு போகலாம் சாவலாம் வைக்கலாம், இப்படிலாம் பேசலாமா சொல்லு? பேசலாமா? அவன் காதில் விழுந்தா சங்கடப்பட மாட்டேன். ஏன் பிரியா அந்த மாதிரி பேசுகிற? புள்ள சொல்லுச்சுன்னா அந்த பிள்ளைகிட்ட தன்னை எடுத்து சொல்லு, இப்படியா அப்படியான்னு. அதை விட்டுட்டு அப்படி அவனை போய் திட்டுற. ஓ, மவனை சொன்னது உங்களுக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு போல. ஆ, உங்கள் மகன் மட்டும் இங்கே நல்ல கிளுகளுன்னு எங்களை வாத்து வாச்சு வாழ்றாரு. பேசுறிய பேச்சு திட்டணும்னு கோவம் வந்துருச்சு, கோவம். அப்புறம் சொல்கிற பேச்சு கேட்டிருக்கேன் நான் அன்னைக்கு. கேட்டிருந்தா இந்த நிலைமைக்கு ஆளாக்கி உட்காந்துருப்போமா? புள்ள முட்டை கேட்குது, ஒரு முட்டை அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி தரேன், என்னால் ஆகலை முடியலை. ஒரு பிள்ளை கேட்குறது கூட என்னால் வாங்கி தர முடியாமல் சூழ்நிலையில் எங்களை வச்சிருக்காரு. அப்புறம் நான் திட்ட தான் செய்வேன், பேச தான் செய்வேன், அப்படி தான் திட்டுவேன். உங்களுக்கு ஏன் கோவம் பொத்துக்கிட்டு வருது?
எங்களை ஒழுங்காக வச்சுருந்தா நாங்கள் ஏன் திட்ட போகிறோம், பேச போகிறோம்? பிள்ளை கேட்குறத கூட என்னால் வாங்கி பொறிச்சு தர முடியல அஞ்சு ரூபாய்க்கு. அதுக்குன்னு இப்படியெல்லாம் பேசாத பிரியா, ஒரு அளவு தான் பிரியா. ஆயிரம் தான் இருந்தாலும் என் மவனை என் கண்ணு முன்னாடி பேசுனா திட்டுனா கோவம் வராதா சொல்லு? அவனை நான் எப்படியெல்லாம் வளர்த்துருப்பேன், நீ இந்த மாதிரியெல்லாம் பேசுறியே, அவன் மட்டும் செத்து போனால் உனக்கு சந்தோஷமா? அப்படிதாங்க சொல்லுவேன், அப்படிதான் சொல்லுவேன். எங்களை நல்ல நிலைமைக்கு வச்சுருந்தா நாங்கள் ஏன் அந்த ஆளை திட்ட போகிறோம்? எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கி வீட்டு வீட்டுக்கு விரட்டி இப்படிலாம் வந்து உக்காந்துட்டு இருக்கேன். அப்புறம் திட்ட தான் செய்வேன் கட்டின புருஷனை. சொல்கிறத நான் சொல்கிறத கேட்டிருக்கணும், அன்னைக்கு கேட்கல, அப்புறம் நான் திட்ட தாங்க செய்வேன். உங்களுக்கு ஏங்க ரோசம் வருது? பிரியா பார்த்து பேசு. அப்புறம் கோவம் வராதா? என்ன பொத்துக்கிட்டு கோவம் வருது, பொத்துக்கிட்டு கோவம் வருதுன்னா கோவம் வராதா? அப்புறம் என் மவனை நீ திட்டுற, வேற யாரையுமா திட்டுற? என் பிள்ளை நீ திட்டவும் தானே என்ன கோவம் வருது நான் கேட்பேன், கேட்க தான் செய்வேன். கேட்காம பேசாம நீ என்ன வேணாலும் பேசிக்கம்மா, என்ன வேணாலும் சொல்லிக்கம்மா, ஏது வேணாலும் பேசிக்கம்மான்னு சொல்லி நான் காதில் கேட்டும் கேட்காம நான் போக முடியுமா சொல்லு? நான் போக முடியுமா? வந்துட்டா அப்பதான் இப்படி தாண்டி பேசுவேன், இப்படி தான் பேசுவேன், இப்படி தான் சொல்லுவேன். நீ பார்த்து இனிமேல் பேசு பிரியா. சரி, ரொம்ப நாள் வலிச்சு பேசினேன், உன் வீட்டிலலாம் நீ என்னென்னமோ என் பையனை பேசுகிற, நான் காதலே வாங்கிக்கிடலை. ஏன்னா அது உன் வீடு, நான் ஏதாவது பேச போய் உன் குடும்பம் என்னிட்ட சண்டைக்கு வரும் வைக்கும் அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு வாயை பொத்திக்கிட்டு ஏதோ சோறு திங்கிறம்மா பொழப்ப ஓட்டுறமான்னு இருந்தேன். ஆனால் இங்கே வந்துலாம் இப்படி பேசாத பிரியா. அடேங்கப்பா, அப்போ அது எங்கள் வீடுங்கிறதுனால அமைதியாக இருந்திய. இது அப்போ யார் வீடா? இது யார் வீடா? உங்க வீடா? உங்க சொந்த வீடா? வாடகைக்கு வந்து இருக்கிறீங்க. நான் எங்கேயா இருந்தாலும் எப்போவா இருந்தாலும் இப்படி தான் பேசுவேன். நீங்கள் கேட்கக்கூடாது. நீங்கள் எதுக்கு கேட்குறீங்க? நீங்கள் எதுக்கு கேட்குறீங்க? அப்போ எங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து வச்சுருந்தா நாங்கள் ஏன் பேச போகிறோம்? கட்டினாரில்ல, பெத்தாரில்ல, நாங்கள் கேட்குறதெல்லாம் பண்ணணும், நாங்கள் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்தா நான் ஏன் பேச போகிறேன்? உங்ககிட்டலாம் மனசு பேசவே முடியாது பிரியா. இனிமேல் என் பையனை பேசுகிற வேலை வச்சுக்கிட்டா கேட்க தான் செய்வேன், சண்டை போட தான் செய்வேன். பேசக்கூடாது அவனை. செத்துடலாம் செத்துடலாம் செத்துடலாம், நீ நிம்மதியாக இருப்பியா? இதுக்கு மேலலாம் உன்கிட்டலாம் பேசவே முடியாது. சி, நான் போகிறேன். எவ்வளோ திமிரு! ஏன் முன்னாடி என் பையனை எம்புட்டு பேச்சு பேசுறா, கேட்டுட்டா இருக்க முடியும்? ஆ வர்றதை பாரு கோவம். சி, தேவைதான் எனக்கு வீட்டெல்லாம் பேச்சு வாங்கணும்னு. மகனை சொல்லிட்டேனா ரோசம் பொத்துக்கிட்டு வருது. அப்படி எங்கள் வீடுங்கிறதுனால அமைதியாக இருந்தாங்களாம். இல்லைன்னா சண்டை போட்டிருப்பாங்களோ? போட்டிருப்பாங்க போட்டிருப்பா, சும்மா விட்டுருப்பேன். இந்த பிரியா பிரியாவை பற்றி தெரியல அவங்களுக்கெல்லாம். இனிமேலாம் சும்மா விடுவேனா என்ன? தின்னுடி தின்னு, இருக்கிறத தின்னு. உன்னால தான் இவ்வளோ பேச்சு எனக்கு. முட்டை வேணும், அது வேணும், இது வேணும். ஏன் முட்டை இருந்தால் தான் உள்ள சோறு இறங்குமோ? நம்ம நிலைமையே இதுதான். புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற தின்னுட்டு அங்கிட்டு போ. அம்மா அது வேணும், அம்மா இது வேணும்னு கேட்டா சொல்லிச்சு விடுவேன் அடி. நான் கூட மாமியார் கிழவி என்னமோ நினைச்சேன்டி உங்க அப்பத்தா கறிய. எம்மா என்ன வருது வருது, என்ன பேச்சு பேசுது? இதுக்கெல்லாம் போய் பாவம் பார்க்கறதுலாம் ரொம்ப ரொம்ப தப்பு. தின்னுடி, என்ன பார்த்துட்டே இருக்க? குச்சி எடுத்து அடிக்கவா திங்கிறியா? ஒழுங்கு முறையா தின்னுட்டு எந்திரி. தொட்டுக்க வேணாம், அது வேணும் இது வேணும்லாம் கேட்கக்கூடாது. சாப்பிட்டு எந்திரி.